காலையில் எழுந்தவுடன் முதல் ஒரு மணி நேரம் வரை மிகவும் முக்கியமானது. இந்த நேரத்தில் நீங்கள் எதை நினைத்தாலும் என்ன செய்தாலும் உங்கள் நாள் முழுவதும் ஒரே மாதிரியாக மாறும். சிறிய சீரான பழக்க வழக்கங்கள் பின்பற்றினால் அதைச் செய்வதன் மூலம் நீங்கள் நாள் முழுவதும் நல்ல தென்பும் மற்றும் சுறுசுறுப்புடன் இருப்பீர்கள். நீங்கள் வேலையில் அதிக உற்பத்தி பெறுவீர்கள். மேலும் பெரிய விஷயம் என்னவென்றால், இந்த சிறிய விஷயங்களைச் செய்வதன் மூலம் நீங்கள் மிக எளிதாக நோய்களில் இருந்து காப்பாற்றப்படுவீர்கள். எனவே தாமதமின்றி தொடங்குவோம். நீங்கள் காலையில் செய்ய வேண்டிய முதல் விஷயம், நீங்கள் எழுந்தவுடன் Streaching செய்ய வேண்டும். நண்பர்களே, இரவு முழுவதும் தூங்கிவிட்டு காலையில் எழுந்தவுடன் அடிப்படை உள்ளுணர்வால் உடலை நீட்டுவது போல் உணர்கிறோம் என்பதை நீங்கள் கவனித்திருப்பீர்கள். மனிதர்கள் மட்டுமல்ல, விலங்குகளும் தங்கள் உடலை நீட்டுகின்றன. இரத்த ஓட்டத்தை அதிகரிக்க இது ஒரு இயற்கை வழி. அதிக இரத்த ஓட்டம் இருந்தால் அதிக ஊட்டச்சத்துக்கள் இரத்தத்தில் ஓடும். இது உங்கள் உடலின் ஒவ்வொரு பகுதிக்கும் பயனளிக்கிறது. Streaching நமது மூட்டுகளில் லூப்ரிகேஷனை அதிகரிக்கிறது. இது அவற்றின் நெகிழ்வுத்தன்மையை அதிகரிக்கிறது. அலுவலகத்தில் நீண்ட நேரம் ஒரே தோரணையில் அமர்ந்திருப்பதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அதன் பிறகு அங்கடையை எடுக்கும்போது உடனே ரீசார்ஜ் ஆகிவிடுகிறது. ஆற்றலின் ஒரு சிறிய டாப் அப் என்று கருதுங்கள். கொரோனாவிற்கு பிறகு இளம் வயதில் எத்தனை பேருக்கு மாரடைப்பு ஏற்படுகிறது, எத்தனை பேர் ஜிம்முக்கு செல்கிறார்கள் என்பது உங்கள் அனைவருக்கும் தெரியும். ஏன் மாரடைப்பு ஏற்பட்டது என்றால், நாம் திடீரென்று ஒரு செயலைச் செய்யும்போது அது இதயத்தில் அதிக அழுத்தத்தை ஏற்படுத்துகிறது. அதனால்தான் அதை சூடுபடுத்துவது அவசியம் என்று கருதப்படுகிறது. உங்கள் உடல் இரவு முழுவதும் கிடைமட்ட நிலையில் இருந்தது. இரத்தம் மெதுவாக பம்ப் செய்யப்பட்டது. படுக்கையில் படுத்து Streaching செய்த பிறகு எழுந்திருப்பவர்களுக்கு பக்கவாதம் வருவதற்கான வாய்ப்புகள் குறைவு என்று அறிவியல் நம்புகிறது. இது முப்பது வினாடிகள் எடுக்கும், ஆனால் அது உங்களுக்கு முப்பத்துக்கும் மேற்பட்ட பலன்களை தரும். அடுத்து காலையில் எழுந்தவுடன் தண்ணீர் குடிப்பது குடிக்கவும். காலையில் தண்ணீர் குடிப்பதால் ஏற்படும் நன்மைகள் பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள் நண்பர்களே. நாம் தினமும் ஆறு முதல் எட்டு மணி நேரம் தூங்கி எழுந்தவுடன் நம் உடலில் நீர்ச்சத்து குறைவாக இருக்கும்போது இந்த விஷயம் அறிவியல் ஆய்வுகள் மூலம் நிரூபிக்கப்பட்டுள்ளது. காலையில் வெளிவரும் முதல் சிறுநீரில் இயல்பை விட மஞ்சள் மற்றும் அமிலத்தன்மை அதிகமாக இருப்பது இதற்கான சான்று. அதை நீங்களே கவனிக்கலாம். காலையில் எழுந்தவுடன் ஐநூறு மில்லி லிட்டர் தண்ணீர் குடிக்க வேண்டும். உங்கள் உடலின் மெட்டபாலிசம் அதிகரிக்கும். தண்ணீர் குடிப்பது செரிமானத்தை துரிதப்படுத்துகிறது. இது வயிற்றை சுத்தம் செய்ய உதவுகிறது. இதன் காரணமாக உடலில் சேரும் அழுக்குகள் இயற்கையாகவே வெளியேறி உங்கள் சருமத்திற்கு இயற்கையான பொலிவை தருவதோடு உங்கள் கூந்தலும் நன்றாக இருக்கும். தொப்பை குறையும், மூளை சக்தியும் அதிகரிக்கும்.
காலையில் எழுந்ததும் தேநீருக்கு பதிலாக தண்ணீர் அருந்துபவர்களின் நினைவாற்றல் கூர்மையாக இருக்கும், கவனம் மேம்படும், அவர்களும் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள் என்பதை தெளிவுபடுத்தியது. உங்கள் விருப்பப்படி நீங்கள் வெதுவெதுப்பான அல்லது அறை வெப்பநிலையில் தண்ணீரை குடிக்கலாம். நீங்கள் விரும்பினால் செம்பு பாத்திரத்தில் தண்ணீரை நிரப்பி இரவில் படுக்கைக்கு அருகில் வைத்து காலையில் எழுந்தவுடன் குடிக்கவும். மூளைக்கு தண்ணீர் தேவை, சருமத்திற்கு தண்ணீர் தேவை. உண்மையில் முழு உடலும் நீரிழப்புக்கு ஆளாகிறது. தண்ணீருக்கு பதிலாக டீ அல்லது காபி குடிப்போம். நண்பர்களே, தேநீர் மற்றும் காஃபி இரண்டும் டயூரிடிக் பானங்கள், அதாவது அவை உடலுக்கு நன்மை பயக்கும். காலையில் எழுந்தவுடன் தண்ணீர் குடித்தால் உங்கள் உடலின் மெட்டபாலிசம் அதிகரிக்கும். நான் தேநீர் மற்றும் காஃபிக்கு எதிரானவன் அல்ல. காலையில் எழுந்தவுடன் பெட் டீ அல்லது காஃபி குடிப்பதை நிறுத்துங்கள். மூன்றாவது விஷயம், கண்களில் தண்ணீர் தெளிக்கவும். இன்றைய தேதியில் நாம் அதிக கவனம் செலுத்த வேண்டிய உடல் உறுப்பு கண்கள். ஒரு நாளைக்கு பத்து முதல் பதினாறு மணி நேரம் மொபைல் அல்லது லேப்டாப்பில் இருக்கிறோம். இதனால் கண்கள் வறட்சி, உளைச்சல், சிவத்தல், அரிப்பு, பெரிய கண்ணாடிகளை குழந்தைகள் அணிந்து கொள்கின்றனர். காலையில் எழுந்தது, ஆனால் அதை எப்படி செய்வது என்பது மிகவும் முக்கியம். கண்களில் தண்ணீர் தெளிக்கும் போது முதலில் வாயில் தண்ணீரை நிரப்ப வேண்டும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். இதற்கு இரண்டு முக்கிய காரணங்கள் உள்ளன. உங்கள் வாயில் தண்ணீரை நிரப்பி உங்கள் கண்களில் தெளிக்கவும். உங்கள் மூக்கை சுத்தம் செய்த பிறகு எவ்வளவு சளி வெளியேறியது என்பதை நீங்கள் காண்பீர்கள். நம் கண்கள் மூக்குடன் மட்டும் இணைக்கப்படவில்லை, ஆனால் கண்கள் மூக்கின் வழியாக மட்டுமே சுத்தம் செய்யப்படுகின்றன என்று அறிவியல் நம்புகிறது. இவ்வாறு கண்களை கழுவினால் இரண்டு நன்மைகள் கிடைக்கும். கண்கள் சுத்தமாகும், உங்கள் சைனஸ்களும் சுத்தமாக இருக்கும். ஆம், இன்னும் ஒரு விஷயத்தை மனதில் கொள்ள வேண்டும். உங்கள் கண்களை வெந்நீரில் தெளிக்காதீர்கள். நீங்கள் சாதாரண தண்ணீரை பயன்படுத்தலாம், ஆனால் குளிர்ந்த நீர் சிறந்தது. குளிக்கும் போது கூட உங்கள் கண்களில் தண்ணீரை தெளிக்கலாம். குறைந்தது பத்து முதல் பதினைந்து முறை தெளிக்கவும். இது கண்டிப்பாக உங்கள் கண் பார்வையை மேம்படுத்தும். நான்காவது, ஆயில் புல்லிங்கில் ஒருவர் வாயில் எண்ணெயை நிரப்பி ஐந்து நிமிடங்கள் முதல் அரை மணி நேரம் வரை அனைத்து திசைகளிலும் சுழற்ற வேண்டும். நண்பர்களே, ஆயில் புல்லிங் என்பது அதன் நவீன பெயர். ஆனால் ஆயுர்வேதத்தில் இது கந்துஷா அல்லது கவாலா என்றும் அழைக்கப்படுகிறது. இன்று சில நவீன ஆய்வுகள் செய்யப்பட்டு அதன் பலன்களை ஏற்றுக்கொண்டாலும் இந்த வேலை எப்படி நடக்கிறது என்பது புரியும் விஷயம். நாம் எண்ணெயில் தண்ணீரைச் சேர்க்கும்போது அவை கலக்காது. ஆனால் நீங்கள் எண்ணெயில் எண்ணெய் சேர்த்தால் அவை உடனடியாக கலக்கப்படுகின்றன.
நாம் எண்ணெயை வாயில் சுழற்றும்போது எண்ணெய் இந்த கிருமிகளுடன் தன்னை இணைத்துக் கொள்கிறது. மேலும் நாம் எண்ணெயை துப்பும்போது இந்த கிருமிகளும் வெளியேறும். தீங்கு விளைவிக்கும் நுண்ணுயிரிகள் வெளியேறினால் வாய் துர்நாற்றம் ஏற்படுகிறது. வாய்ப்புண் பிரச்சனை குறையாது. ஆயில் புல்லிங் பற்களை வெண்மையாக்க ஒரு சிறந்த வழியாகும். தினமும் செய்தால் படிப்படியாக திரட்டப்பட்ட பிளேக் அகற்றப்படும். ஈறுகள் வீங்கியிருந்தாலும் உதடுகள் கருப்பாக இருந்தாலும் ஆயில் புல்லிங் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நாம் ஆயில் புல்லிங் செய்யும் போது நமது முகத்தசைகளுக்கும் பயிற்சி கிடைக்கும். இது முகத்தசைகளை டோன் செய்கிறது. இது முகத்தில் சுருக்கங்கள் விரைவாக தோன்றாது மற்றும் தாடையின் கோடு நன்றாக இருக்கும். ஆயில் புல்லிங் செய்ய தேங்காய் எண்ணெய், எள் எண்ணெய் அல்லது கடுகு எண்ணெய் போன்ற குளிர்ந்த அழுத்தப்பட்ட எண்ணெயை உங்கள் தனிப்பட்ட விருப்பப்படி பயன்படுத்தலாம். ஈறுகளில் இருந்து இரத்தப்போக்கு இருந்தால் தேங்காய் எண்ணெயை பயன்படுத்துங்கள். சளி காரணமாக நாக்கு வெண்மையாக இருந்தாலோ அல்லது சைனஸ் பிரச்சனை இருந்தாலோ கடுகு எண்ணெயை பயன்படுத்த வேண்டும். கிராம்பு எண்ணெயின் நன்மைகள் பற்றி சென்ற மாதம் சொல்லியிருந்தேன். இந்த எண்ணெயில் ஒரு ஸ்பூன் கிராம்பு எண்ணெயைச் சேர்த்து எண்ணெய் பூலிங் செய்தால் அது பல்வலி மற்றும் துவாரங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இறுதியாக முதல் உணவை பற்றி பேசுவோம் நண்பர்களே. காலையில் எழுந்தவுடன் ஒரு நாளின் முதல் உணவு உடலின் பிரச்சனைக்கு ஏற்ப உங்கள் முதல் உணவை மிகவும் கவனமாக தேர்வு செய்யவும். உங்களுக்கு கல்லீரல் பிரச்சனை இருப்பதாக வைத்துக் கொள்வோம். அப்படியானால் முதல் உணவில் புதிய கரும்புச் சாற்றை குடித்தால் அது உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். உங்கள் உடல் மிகவும் சூடாக உள்ளதா மற்றும் உங்களுக்கு நிறைய வியர்க்கிறதா? அப்படியானால் முதல் உணவில் தர்பூசணியை சாப்பிட்டால் உடல் சூடு குறைய ஆரம்பிக்கும். முடி உதிர்வு அதிகமாக இருந்தால் என்ன செய்வது? அப்படியானால் உங்கள் மிக முக்கியமான ஒன்றை தேர்ந்தெடுத்து முன்னுரிமை கொடுக்க வேண்டும். பிரச்சனையை உதாரணமாக கருதுங்கள். எனக்கு கொழுப்பு கல்லீரல் உள்ளது, முடி உதிர்கிறது. பிறகு கொழுப்பு ஈரலை குணப்படுத்துவது முக்கியம் என்று முடிவு செய்வேன். அதன்படி கல்லீரலுக்கு கரும்புச்சாறு குடிக்கத் தொடங்குவேன். இரண்டு மாதங்கள் தொடர்ந்து குடித்துவிட்டு அடுத்த இரண்டு மாதங்களில் கறிவேப்பிலையை முதல் உணவாக சாப்பிட ஆரம்பித்து விடுவேன். இந்த முதல் உணவை உட்கொண்ட பிறகு குறைந்தது முப்பது நிமிடங்களாவது எதையும் சாப்பிட வேண்டாம். அதன் பிறகு நீங்கள் வழக்கமான காலை உணவை சாப்பிடலாம். நண்பர்களே, இந்த ஐந்து விஷயங்களில் எது மிகவும் நடைமுறைக்குரியது என்று நீங்கள் கண்டீர்கள்? காலையில் எழுந்ததும் Streaching, தண்ணீர் குடிப்பதும், கண்களை கழுவுவதும், ஆயில் புல்லிங் செய்வதும் அல்லது முதல் உணவு. இந்த தகவல் பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன்.